Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மிஸ்டர் தமிழ்நாடு ஆனழகன் மற்றும் பூக்கடை திரு மணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அவரோட அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு மணி அவர்கள். நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கலாராணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராமராஜ், சரண்யா, கீர்த்தனா மற்றும் மாமா அண்ட் மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரோஸ் என்கிற நிலா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அஞ்சலி, விஜய், மதுரை வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பத்மா அவர்கள் வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க தங்க மகன் சுரேஷ்குமார் சார்பாகவும் மற்றும் தங்கப்பாண்டி என்கிற டான் பாண்டி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா வயலூர் தொழில் அதிபர் மற்றும் விக்னேஸ்வரா டிராவல்ஸ் உரிமையாளர் திரு பாசமிகு வினோத் அவர்கள் வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பள்ளி தோழன் செல்வகுமார் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னா ஜெயா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க கணவர் பிரெட்சன் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு போனால் சமயபுரத்துலேருந்து JV Hari வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ஜோசப் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி விமலா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மனைவி திருமதி கிருத்திகா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க சன் ரக்ஷா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம ஹரிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Hari. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிருத்திக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா திரு அஜித் அவர்கள் சார்பாக திருமதி மலர் அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாத்தா பாட்டி திரு திருப்பதி அவர்கள் சார்பாக திருமதி தமிழ் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அத்தை மகா அவர்கள் சார்பாக அன்சித்தப்பா ரஞ்சித் வினோத் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா பட்டு. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது PR Rakesh வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ பட்டுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday பட்டு. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சமயபுரம் திரு ரமேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்கள் விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்களும் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சமயபுரம் ராம் அவர்கள் சார்பாக செங்குறிச்சி நவீன்குமார் வந்து பண்ண அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திருச்சி திமுக 55வது வார்டு கவுன்சிலர் அண்ணன் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்களுக்கும் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி கமலேஷ் சார்பாகவும் MP Ajith அவர்கள் சார்பாக மற்றும் திரு ராமதாசன் அன்பு தம்பிகள் கருமண்டபம் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஷியாம் சரண் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா அண்ட் சாய் ஹர்ஷன் மற்றும் சாய் நிதின் அண்ட் சன்மதி மற்றும் தாரணி கோகுல் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் கேத்ரின் தினேஷ் லாயர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போது அவங்க பிரதர் ஜான்சன் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ணால் கேத்ரின் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.